ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான கதை, அரசியோட கல்யாணம், திடீர் கல்யாணம். இதுக்கான காட்சிகளில் இன்றைக்கி பாண்டியன் வந்து கோமதி கிட்ட கிச்சனில் கூப்பிட்டு பேசுவாங்க இல்லையா, அந்த காட்சிகளில் அவங்க மியூட்டில் பேசிகிட்டு இருக்க மாதிரி சம்திங் கொடுத்துருப்பாங்க. இதில் இவர் மாப்பிள்ளையாக இருப்பாரா? PS1ல நடிச்சிருந்தார், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், மல்லியோட மகனா. ஸோ இதில் வந்து இவருடைய நகர்வுகள் இருக்குமா. நம்ம ஹேமா கூட இவர் ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தார், செகண்ட் சான்ஸ் அப்படின்ட்டு ஒரு சாங் ஒன்றுக்கு ப்ரமோஷனுக்காக பண்ணியிருந்தார். பட் ஆனால் அவரோட பேக்ரவுண்ட் வந்து PS வீடு தான். ப்ரமோஷனுக்காக PS வீட்டில் வந்து பண்ண மாட்டார் இல்லையா, அப்போ அவருக்கும் ஷூட்டிங் இருக்கும், அது ஒரு இது. இவர் யாராக இருக்கும் அப்படிங்கிற இன்னொரு கெஸ் என்னென்னா, PS1ல டேவிட் அவர்கள் நடித்தார் இல்லையா, ஜெகன். அவர் வந்து இந்த சீரியல்லையுமே அக்கா வீட்டுக்காரராக, பாண்டியனோட அக்கா வீட்டுக்காரராக இருக்கார். இந்த இஷ்யூக்கு முன்னாடி சீனில் வந்து அவர் வந்து கேட்குறாரு, பொண்ணு கேட்குறாரு அரசியை. இப்போ அவர்கிட்ட தான் போய் பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா உண்மைகளையும் சொல்லிடுவாங்க. அரசி குமாரோட இஷ்யூஸ் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. பழிவாங்கும் படலாம் அப்படிங்கிறது வரைக்கும் அந்த ஃபேமிலி பற்றி அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க. பழனியோட மேரேஜ்லேயே இஷ்யூஸ் ஏற்பட்டுச்சு. வேலு ஃபேமிலி எப்படி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஹேமா வந்து இவர் கூட ரீல்ஸ் பண்ணும்போதே ஒரு வேளை இவராக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா அக்காவுடைய மகனாக இருக்கும் அப்படின்ட்டு, பாண்டியனோட அக்கா மகன் அப்படின்ட்டு கெஸ் பண்ணேன். பட் இப்படி ஒரு ட்ராக் இந்த இடத்துல ரிவீல் ஆகிறது எல்லாமே நமக்கு அப்போ தெரியல. அவரோட செகண்ட் சான்ஸ் அப்படிங்கிற அந்த சாங் வந்து சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல வாழ்த்துக்கள். அவர் மகேஷ் சுப்ரமணி அவரோட நேம். ஸோ பெரிய லெவலில் அவர் இது மாதிரி ஹிட் ஆகணும் அப்படின்ட்டு. அதே சிமிலர் டைமில் PS2லேயும் ஒரு ஆக்டிங் இருக்கா, பர்ஃபார்மன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் தெரியும். நமக்கு இந்த வாரத்துலேயே கொஞ்சம் தெரிஞ்சிரும். கண்டிப்பாக வந்து அக்கா வீட்டுக்காரர்கிட்ட பாண்டியன் பேசுகிறது அப்படிங்கிறது இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பாண்டியன் இதை பற்றி வீட்டில் பேசும்போது தான் அரசி வந்து தலையில் சத்தியம் பண்ணி இனிமேல் யாரும் எதையும் நினைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சம்திங் சொல்கிறாங்க. இதுதான் இந்த டாக்ஸ் வரும்போது தான் அவங்க சொல்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது சுகன்யாவோட ரியாக்ஷன் இருக்குது. சுகன்யா வேலு ஃபேமிலியில், அதாவது குமாரோட அப்பா கூட ஏதாச்சும் ஒரு கூட்டணி வச்சு இந்த கல்யாணத்துக்கு ஏதாச்சும் சிக்கல் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா மேரேஜ்னாவே ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் தானே அப்படிங்கிறத நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம இப்போ இது எல்லாமே கணிக்கிறது எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, கெஸ் தான். என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவர் வந்திருக்காரு அப்படிங்கிறதும், அக்கா வீட்டுக்காரர் ஆல்ரெடி வந்து பொண்ணு கேட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு கோணத்துலையும், இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி பேசினது, பாண்டியனும் கோமதியும் பேசினது, இது எல்லாமே உங்களுக்கும் இந்த ஒரு தாட் தான் ஏற்படுத்தியிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அரசிக்கு இவரோட கல்யாணம் நடக்குமா, அதாவது பாண்டியனுடைய அக்கா மகனோட கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கொஷின் மார்க். குமாருக்கும் அரசிக்கும் எந்த ஒரு ஃப்யூச்சரில் எந்த ஒரு பிளானும் இல்லையா, அவங்கள விட்டுருவாங்களா அப்படியே அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் இருக்குது. ஏன்னா ஒரு சுவாரஸ்யம்ங்கும் போது இவங்க ரெண்டு நம்ம கொஞ்சம் தாட்டில் வச்சுருந்தேன். அதனால் அடுத்து பார்த்திங்கன்னா சித்தப்பா சுகன்யா இவங்களுடைய இதில் கூட்டணியில் ஏதாச்சும் ஒரு சிக்கல் வருமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. குமார் கொஞ்சம் பயந்து அமைதியாயிட்டார். முன்னாடி இருந்த ஆக்ரோஷம் குமார்கிட்ட இல்லை. அவங்க அப்பா மட்டும் தான் கொஞ்சம் திமிருத்தனமாக இருக்கார் அப்படிங்கிறதான். பட் இருந்தாலும் நம்மளுடைய ராஜியோட அப்பா வந்து ரொம்ப சாந்தமாக இருக்கார். இந்த இஷ்யூவை பொறுத்தவரையிலும் நல்லவராக இருக்கார் எனக்கு பார்க்க அப்படிங்கிறது தான். மற்றபடி அவர் மற்ற இஷ்யூஸ்லாம் கூட ராஜியோட அப்பா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு இருந்தது. ஏன்னா குமார் அப்பா ஒரு வில்லனாக பார்க்குற மாதிரி என் மனசு எப்பயுமே ராஜியோட அப்பா ஒரு வில்லனாக பார்க்க மாட்டேங்குது. அவர்கிட்ட ஒரு சாஃப்ட் டச்சும் கட்டின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ எனிவேஸ் பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. பட் இருந்தாலும் இந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு ட்ராக்லேயும் இருக்குது. பிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் சொல்லலாம் 1 and 2 ரெண்டுலேயுமே ஹை வோல்டேஜ் அப்படிங்கிறதுல ட்ராவல் அதிகமாகாது. பொதுவாகவே நார்மலாக இருக்கிறதே இருக்கும். இந்த என்ன சொன்னால் லக்ஷ்மி அம்மாவோட டெத் சீக்வன்ஸ் அது மாதிரிலாம் ஒரு பெரிய ஷாக்கிங் ஹை வோல்டேஜ் கொடுத்தாங்க. இந்த ப்ரெக்னன்சி ட்ராக் அது மாதிரி. பட் இது வந்து கொஞ்ச நாளாகவே ஹை வோல்டேஜில் ஒரு என்ன சொல்ற பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. ஸோ இதெல்லாமே டிஆர்பிக்கு ஒரு ப்ளஸ் அமையும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அரசியோட இந்த லவ் ட்ராக், அதுக்கப்புறம் அதில் பிரேக்கப் ஆகிறது, அதுக்கப்புறம் அதுக்கான மேரேஜ் ட்ராக் அப்படிங்கிறது ஒரு பெரிய டிஆர்பி ஏற்படுத்த முடியுங்களா, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனிவேஸ் பாண்டியனுடைய அந்த முடிவு என்ன அப்படிங்கிறத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.